சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. இறையேசுவில் இறை சொந்தங்களே, நல்லா இருக்கீங்களா? சத்தம் வரலையே. ஒரு சிலர் முகத்தில் சிரிப்பு இருக்கிறது. என்றும் இந்த சிரிப்பு அன்னையின் பராமரிப்பிலும் வழிகாட்டுதலும் இருக்க இந்த ஞாயிறு வழிபாட்டில் வேண்டுகிறோம். ஒரு முறை குழந்தை பாக்கியம் இல்லாத ஒருவர் ஒரு குருவிடம் சென்றார். அதுக்கு குரு சொன்னாராம், ஒரு அன்னதானம் ஒன்று ஏற்பாடு செய், மக்களுக்கு இல்லாதவருக்கு ஒரு அன்னதானம் கொடு என்று. அவரும் ஒரு விருந்து அன்னதானம் ஏற்பாடு செய்திருந்தார். சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்த பின்பு வாயிலின் முன்பாக நின்று கொண்டிருந்து சாப்பாடு எப்படி இருந்தது என்று அவருக்கு தெரிய ஆவலாய் இருந்தது. 4 வகையான பதில்கள் அவருக்கு கிடைக்கப்பெற்றன. முதல்ல சாப்பிட்டுட்டு வந்தவங்ககிட்ட அவர் கேட்டாராம், சாப்பாடு நல்லா இருந்துச்சா, விருந்து எப்படி இருந்தது? முத ஆள் சொன்னாராம், பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் மாதிரில சோறு போடுறான், ஒன்றுமே இல்லாதவனா, பிச்சைக்காரனுக்கு கூட நல்லதாக கிடைக்கும், என்ன மாதிரி போடுறான் சாப்பாடு என்று சொல்லி ஒருவர் கடந்து சென்றார். இரண்டாம் அவர் சாப்பிட்டு விட்டு வந்த பொழுது, சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்க? பரவாயில்லை, சாப்பாடு பரவாயில்லை. என்ன பாயாசத்தில் கொஞ்சம் கஸ்கொட்டையும் கொஞ்சம் முந்திரி பருப்பும் கூடுதலாக போட்டிருக்கலாம், சாப்பாடில் கொஞ்சம் உப்பு குறையுன்னு நினைக்கிறேன், பரவாயில்லை. அப்பொழுது இரண்டாம் அவரும் சென்று விட்டார். மூன்றாவது நபர் வந்தார். சாப்பாடு எப்படி இருந்தது? அவர் சொன்னார், நல்ல மனுஷன்யா, நல்ல மனுஷன், நல்லா கவனிச்சான், அவன் முடிஞ்ச அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிட்டான், நம்மளை உட்கார வச்சு சாப்பாடு போட்டான், நல்ல மனுஷன்யா. மூன்றாவது நபரும் கடந்து சென்று விட்டார். நான்காம் அவர் வந்தார். சாப்பாடு எப்படி இருந்துச்சு? தெய்வம்யா, தெய்வம்.
எனக்கு ஒண்ணுமே இல்லை, என்னை உட்கார வச்சு அப்படி கவனிச்சுக்கிட்டான், தெய்வம் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டான்யா. காலில் விழாத குறையா உட்கார வச்சு நல்லா சாப்பிட்டீங்களா, எப்படி சாப்பிட்டீங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சா, ஏதாவது குறை நேரம் இருந்துச்சா என்று தெய்வம் போல பார்த்துக்கிட்டாயா. இறை இயேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய நற்செய்தியில் கூறும் வகையில் கானான் கலிலாயா என்னும் நகரில் கானான் என்னும் இடத்தில் திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று அறிந்தவுடன் அன்னை மரியாள் இயேசுவை கூப்பிட்டு, ஐயா, இந்த குடும்பத்தை பார்த்து பலர் சிரித்து விடக்கூடாது, குறை சொல்லிக்கூடாது என்று அழைத்து அந்த குறையை தீர்க்க தன்னுடைய மகனை அழைக்கிறார். எல்லோரும் திருமணத்திற்கு வந்து போற்ற வேண்டும், மாறாக தூற்றக்கூடாது என்று அழைக்கிறார். ஆம் அன்பின் சொந்தங்களே, இந்த நால்வரில் நாம் யார்? நாம் செய்யக்கூடிய ஒரு செயலை தூற்றுபவர்களா அல்லது போற்றுபவர்களா? நம் குடும்பத்தில், நம்முடைய ஊர்களில், பள்ளிக்கூடங்களில், பணி செய்கின்ற இடங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்தால் அதை போற்றுபவர்களா அல்லது தூற்றுபவர்களா? கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்களில் மிக சிரமப்பட்டு, கஷ்டப்பட்டு, கவலைப்பட்டு எழுதப்பட்ட வரிகள்தான் இந்த வரிகள். போற்றுவோர் போற்றற்றும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றற்றும், நீ உன் இலக்கை நோக்கி தொடர்ந்து செல், நீ செய்ய வேண்டிய செயலை செவ்வனே செய் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வரிகள்தான் போற்றுவோர் போற்றற்றும், தூற்றுவோர் தூற்றற்றும். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நற்செய்தி, கலிலேயா கானா திருமணம், ரசம் குறைந்து விட்டது. அங்கே அன்னை மரியாள், ஏ ரசம் தீர்ந்துட்டு, என்ன சாப்பாடு, பிச்சைக்காரனா, ஒண்ணுமே இல்லையா, ஏதோ பரவாயில்ல ரசம் இப்படி என்று கூறினாரா? அல்லது நல்லா பார்த்துக்கிட்டாயா, நல்ல மனிதரப்பா, தெய்வம் போல வந்து இயேசு காப்பாத்தினார். தேவையில் இருப்போருக்கு நீங்கள் தெய்வனா, தெய்வங்களா? அல்லது தேவையில் அவர்கள் குறையாக துன்பப்படுகின்ற பொழுது அவர்களை தேற்றுபவர்களா அல்லது அவர்களை தூற்றுபவர்களா என்று சிந்தியுங்கள். இப்போ நம்ம கதைக்கு வருவோம்.
கோவா கூட்டிட்டு போயிருந்தோம். மீண்டும் கோவாவா? நான் போகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். கோவா கூட்டிட்டு போயிருந்தோம். 74 பேருடன் 3 பேர், பங்கு தந்தை, நான், அவங்களுடைய சகோதரர் 3 பேர் மற்றும் அருட் சகோதரர் நம் ஊரை மண்ணை சார்ந்தவர். மொத்தம் 76 பேர் சென்றிருந்தோம். இந்த 75 பேரில் 70 பேர் போற்றினார்கள், 5 பேர் தூற்றினார்கள். அன்பின் சொந்தங்களை கற்றுக்கொண்டு செல்லுங்கள். பொது இடத்தில் வெளியிடத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும்? வீட்டில் இருப்பது போல் திருமண விழாவில் எனக்கு எல்லாம் இருக்கணும்னு நினைச்சா இருக்குமா? கிடைக்குமா? இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படு என்று முன்னோர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்று இதை கற்று செல்லுங்கள். வீட்டில் இருப்பது போல் கோவாவும் என் வீடு என்று நினைக்க கூடாது. என் வீட்டில் இருப்பது போல் செல்லும் இடமெல்லாம் எங்க அம்மா மாதிரி அப்பா மாதிரி, அம்மா கிட்ட அப்பா கிட்ட குறைய நிறைய உரிமையோடு சொல்லலாம். ஆனா எவனோ ஏஜென்சி அவன் பண்ண தப்புக்கு ஒருவர் சொல்றார், உங்க பொறுப்புல தானே கூட்டிட்டு போனிய, உங்களைத்தான் சாரும். சில புரிதல்களை இன்றைய நற்செய்தி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, 75 பேரை யாராவது ஒரு நபர் வந்து கூட்டி சென்று குறை நிறையில்லாமல் கூட்டிட்டு வாருங்கள், உங்கள் கழுத்தை தங்க நகைகளால் அணிவிக்கிறேன், காலை தண்ணீர் ஊற்றி நான் கழுவுகிறேன். சரியா? அருட்தந்தையர்களை கூட்டிட்டு போனவங்களை குறை சொல்றீங்க இல்லையா? சொல்றவங்க போற்றுபவர்களுக்கு பிரச்சனை இல்லை, இதை தூற்றியவர்களுக்குத்தான், தூற்ற இருக்கிறவர்களுக்கும் தூற்றிக்கொண்டு இருப்பவருக்கும் தான் இந்த மறையுரை. போற்றுபவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சரியா? சாப்பாடு ஒரு இடத்துல லேட் ஆயிற்று. எப்படி? காலை சாப்பாடு 8:30 மணிக்கு. சரியா? எப்பொழுதுமே எங்களுக்கு தெரியும் எப்பொழுது வர வேண்டும், எப்பொழுது வருவார்கள். 8:45க்கு நானும் ஒரு அருட் சகோதரரும் வந்தோம். ஒருத்தர் வந்துட்டு எங்களை 8:30க்கு வர சொல்லிட்டு 8:45க்கு நீ மறு வந்திருக்கிறா.
புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பொது இடத்தில் வெளி இடத்தில் எப்படி பேசுவது? ஒரு புனிதரை பார்க்க சென்றிருக்கிறோம், பொறுமை இல்லை, அந்த இடத்திற்கு தகுந்தவாறு நம்மையே தக்கப்படுத்திக் கொள்வது, பக்குவப்படுத்திக் கொள்வது இல்லை. அவருக்கும் ஒரு சிலருக்கும் நம் குடும்பங்களில் இன்றும் ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், வீட்டில் ஒருவேளை டான்னு அவருடைய மனைவி கொடுப்பாரோ இருக்கும், ஆதலால் தான் அந்த டைமுக்கு மணி அடிச்சிருது. எப்படி வயிற்றுல மணி அடிச்சிருது. அதனுடைய ஆதங்கம் தான் இப்போ அந்த தந்தைக்காக நான் பேசுகிறேன். தவறில்லை, நேரத்திற்கு உணவு அளிப்பது ஒருவருடைய கடமை. அது தவறுகின்ற பொழுது ஆதங்கப்படுவதும் சரி. என்ன ஜாமி ரெண்டும் சரின்னு சொல்றீங்க, அப்ப என்ன பிரச்சனை? எது தவறு? சாமி சாப்பாடு இன்னும் வரலையோ? இது தகுந்தது, முறையானது. சாப்பாடு ஏன் வரல இன்னும்? இது தவறு. புரிகிறதா? ஒரு திருமண நிகழ்வில், பொது நிகழ்வில், பொது இடத்தில் நீங்க உங்க அம்மாட்ட கேட்கலாம், என்னம்மா இன்னும் சாப்பாடு ரெடியாகல? உரிமை கண்டிப்பாக குருக்களாக எங்களோடும் உரிமை இருக்கிறது. ஆனால் எங்களோடு மற்ற பங்கு மக்கள் இருக்காங்களே, எல்லாவற்றையும் காண வேண்டும். இடம் பொருள் அறிந்து செயல்பட வேண்டும். எங்கே எதை பேச வேண்டும், அப்படிதானே? இங்க இருந்துட்டு ஃபுட்பால் விளையாட முடியுமா? விளையாட முடியுமா? ஆலயத்தில் ஜெபிக்கத்தான் வேண்டும், கிரவுண்ட்ல விளையாட வேண்டும். ஆக இடம் பொருள், இது நேரம். சரி, இரவானது. இரவு என்றால் மதிமயங்கிய நேரம். 75 பேரு பின்னாடியே போய் போலீஸ் மாறி என்ன வாங்கியிருக்க, என்ன பாட்டில் வாங்கியிருக்க, எந்த கம்பெனி வாங்கியிருக்கேன்னு பார்க்கவா முடியும்? சிறு பிள்ளைகளா அடித்து ஒன்று வாங்காத, இங்க வா உட்காரு. எல்லோரும் எனக்கு தாய்மார்கள், தந்தையர்கள், அண்ணன்மார்கள். என்ன சொல்லுவோம்? சவேரியார பார்க்க போறோம், பார்த்துட்டு வேண்டிட்டு வாருங்க, அவ்வளோதானே சொல்ல முடியும். ஒவ்வொருதம் பேக்கை திறந்து உள்ள சாக்லேட் வாங்கியிருக்கானா, ட்ரெஸ் வாங்கியிருக்கானா, திராட்சை ரசம் வாங்கியிருக்கானா பார்க்க முடியும்? சொல்லத்தான் முடியும். அப்படி இருந்தும் நைட்டு வந்திருக்கார் ஒருத்தர்.
எப்படி இப்படி வந்தது மட்டுமல்ல, வந்தது மட்டுமல்ல, மற்ற பங்கெல்லாம் கூடியிருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. நம் மக்களும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். நம் மண்ணை சார்ந்த அருட் சகோதரிடம், நீ எப்படி என்கிட்ட இங்கிலீஷ் பேசலாம், நீ எப்படி என்கிட்ட இங்கிலீஷ் பேசலாம், எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைக்கிறியா நீ? நான் கப்பல்ல எத்தனை நாள் இருந்தேன் தெரியுமா? போற்றாவிட்டாலும் தூற்றாமல் இருங்கள். ஒரு நிகழ்விற்கு ஒரு இடத்திற்கு சென்றீர்கள் என்றால் நிறை குறை இருக்கும். யாருமே முழுமை கிடையாது. இங்கே இருக்கும் நற்கருணை ஆண்டவரை தவிர, அன்னை கன்னி மரியாளை தவிர புனிதர்கள் கூட நிறை குறை உள்ளவர்கள்தான். அதான் நான் சொன்னேன், உங்களில் யாராவது ஒரு 75 பேரை ஒரு தூரத்து பயணம் கூட்டி விட்டு வாருங்கள், நிறை குறை இல்லாமல். சரியா? மூன்றாவது, பஸ்ஸில் ஏறியாச்சு. இதை விட முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. பஸ்ஸில் ஏறியாச்சு. ஒரு இரங்கல் செய்தியானது கேள்விப்பட்டேன் தன் குடும்பத்தில். இருப்பினும் இரங்கல் செய்தியை கேள்விப்பட்டு ஊர் மக்கள் அப்படியே போட்டுட்டு போக முடியும் என்னால், வண்டியில் போட்டும் நான் ஒரு அடக்கத்துக்கு போயிருக்கலாம். போகாமல், ஐயோ வெள்ளம் ஏறிட்டாமே, மக்களை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணுமே என்றதுதான் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனா மோசே 40 நாள்ல போக வேண்டியது 40 ஆண்டுகள் எடுத்தார் தெரியுமா? அதே போலத்தான் இந்த பயணம். பஸ்ஸில் இருவர், சாமி காதுல பூ சுத்திரியலாம், ஏன் எங்களை சுத்தி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அங்க பிள்ளைகள்லாம் தண்ணிக்குள்ள வெள்ளம் ஏறிட்டான் ஊருக்குள்ள, சீக்கிரம் கொண்டு விடுங்க. நானா போக மாட்டேன்னு சொல்றேன் ஐயா, நானும் உன் கூட தானே பஸ்ஸில் வாரேன். புரிகிறதா? இடம் பொருள் அறியாமல் குருவானவரும் நம் கூட தானே வருகிறார்கள், மற்ற மக்களும் நம் கூட தானே வருகிறார்கள், அவரும் நம்மை இந்த ஊருக்கு நல்லபடியாக சேர்த்து விட வேண்டும் என்று தானே எண்ணி இருப்பார். அந்த புரிதல் வரவில்லை. குறை கூறுதல் எதுக்கெடுத்தாலும். அன்று இஸ்ராயல் மக்கள் மோசேவை முணுமுணுத்தார்கள், நாங்கள் எகிப்தில் அடிமைகளாகவே இருந்திருப்போமே, நல்லா அங்கே பீஃபும் மட்டன் இறைச்சியும் கிடச்சிச்சே, இவர் பின்னாடி வந்து துன்பமாக இருக்க, அதே நிலைமை தான் எனக்கு.
குருப்பட்டம் வாங்கி 2வது வருடம் நல்ல அனுபவம். பங்கு தந்தையாக ஆகின்ற பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன். இரண்டாவது நபர் உள்ள எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? சுத்தி சுத்திக்கிட்டே இருக்கீங்க, சீக்கிரம் எங்களை ஊருக்கு கொண்டு விடுங்க. ஏல சிலுவையா, உனக்கும் உள்ள சிலுவை தானே எனக்கும். இல்லை நான் இந்த வண்டியில தானே வாரேன். வெளியே இறங்கி எப்பா இந்த ரூட்டுக்கு போக முடியுமா, போக முடியாதா, சரி ஓகே ஈசிஆரை எடுங்க போவோம். உடனே ஊர் தலைவருக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன பண்ண முடியும், எப்படியாவது மக்களை கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் உள்ளே உள்ள ஒரு சிலருக்கு உண்மைதான். மீண்டும் கூறுகிறேன், உங்கள் ஆதங்கம் நல்லது. சோத்துல உப்பு இல்லையே சொல்லணும். பொதுவாக கூறுவார்கள், குறையை மறைவாகவும் நிறையை பொதுவாகவும் கூற வேண்டும் என்று. வந்த பிறகு நிறை குறை என்ன? சாமி இந்த பஸ் எல்லாம் இப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், சாமி இந்த டைமுக்கு இந்த ஃபுட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இப்படி பண்ணியிருந்தா இப்படி இருந்திருக்கும் என்று சொல்கையில் எவ்வளவு அருமையாக இருக்கும். ஆனால் நமது கடற்கரை கிராமத்தில் பிறந்து வளர்ந்து முதல் பார்க்கிறேன், கல்யாண வீடு எதுல தான் முடியணும், திருமண வீடு எதுல தான் முடியணும்? கேட்கல. எதுல எதுல சொல்லுங்க? சண்டையில தான் முடியணும். ஒரு திருமண விழா சண்டையில முடியாட்டி என்ன சொல்லுவா தெரியுமா? கல்யாணமா? அது சண்டையில தான் முடியணும். எங்க சண்டை வரும்? மாப்பிள்ளை பொண்ணு நல்லா தான் இருக்கும், என்னங்களை சீக்கிரம் விட்டா போதுன்னு இருப்பாங்க. ஆனா இந்த உற்றார் உறவுகள் இல்லையா? உற்றார் உறவுகள் என்ன சாப்பாடுல போடுறான் பாரு, பொண்ணு வீட்டுல எப்படி போட்டான் சாப்பாடு, பொண்ணு வீட்டுல எப்படி போட்டான் போடுறான் பாரு சாப்பாடு மாப்பிள்ளை வீட்டுல. ஆம் அன்பின் சொந்தங்களே, போற்றுவோர் போற்றினாலும் இகழ்வோர் இகழ்ந்தாலும், மீண்டும் கவிஞர் கண்ணதாசனின் வரிகள் இவ்வாறு: நீங்கள் புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, நீங்கள் என்னை இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஆம் அன்பின் சொந்தங்களே, உங்களையும் யாராவது தூற்றினால் போற்றினால் புனித ஜான் மரிய வியானி வாடி கூறுவார், உங்களை தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும், கல்லறையில் இருப்பது போல் இருந்து விட்டோம் என்றால் எப்படி இருக்கணுமா? கல்லறையில். கல்லறை எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும். யார் உங்களை தூற்றினாலும் போற்றினாலும் அன்னை மரியாளை போல, இயேசுவை போல குறையை காணாது நிறையை காண்பவர்களாக, அவர்கள் குறையை சுட்டி காட்டாமல் பொறுமையோடும் அமைதியோடும் அக்கறை உணர்வோடும் இருக்க தொடர்ந்து சிந்திப்போம். ஆமென்.